الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال Allah تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم Allah الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العلي العظيم. وقيل للنبي صلى الله عليه وسلم: متى وجبت لك النبوة؟ قال رسول الله صلى الله عليه وسلم: جعلت نبيا وآدم بين الروح والجسد، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி Allah ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் Allah இனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய Allah நல்லடியார்களே, சங்கைக்குரிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு மாதமான ரபியுல் அவ்வலுடைய மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. அரபியிலே ரபியுல் அவ்வல் என்பதாக சொல்வார்கள்.
ரபியுல் அவ்வலுக்கு தமிழில் என்ன அர்த்தம்? முதல் வசந்தம் என்பதாக அர்த்தம். உண்மையிலுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இருக்கிறது, அது இந்த உலகத்திற்கு வசந்தமோ வசந்தமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒருவேளை யோசித்து பார்க்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் Allah இந்த உலகத்திற்கு நபியாக தந்திருக்காவிட்டால் இந்த உலக மக்கள் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மிருகத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள் என்பதாக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக இந்த அரபு மக்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆக பெருமானாருடைய வருகை மாத்திரம் இல்லாவிட்டால் உலகம் முழுக்க இருளில் இருந்திருக்கும். நபியினுடைய வருகை அதுதான் இந்த உலகத்திற்கு முதல் வசந்தமாக இருக்கிறது என்பதாக சொல்வாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி பேசுவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குறித்து பேசுவது, பெருமானாருடைய மௌத்து குறித்து பேசுவது, பெருமானாரை பற்றி பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் அது பரக்கத்தோ பரக்கத்தாக இருக்கிறது. எல்லா விஷயங்களும் அது பரக்கத்தாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த சங்கைக்குரிய ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை ஒட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டது கடைசி நபியாக இருந்தாலும், ஆனால் படைப்புகளுடைய ஆதியாக பெருமானார் அவர்கள் இருக்கிறார்கள். முதல் படைப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். உலமாக்கள் சொல்வார்கள், Allah தஆலா ஆலமே அர்வாஹிலே எல்லா ரூஹுகளையும் படைத்து விட்டான். எல்லா ரூஹுகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து வரைக்கும் உலகத்தில் வரக்கூடிய கடைசி மனிதன் வரைக்கும் என்னென்ன ரூஹுகள் எல்லாம் மனிதனுடைய உடல்களிலே ஊதப்படுமோ அத்தனை ரூஹுகளும் ஆலமே அர்வாஹிலே இருக்கிறது. Allah என்ன வார்த்தை கேட்டான் தெரியுமா? அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையான்னு கேட்டான். நான் உங்களுடைய இரட்சகன் இல்லையா என்று Allah கேட்ட உடனே பலா என்று சொன்ன முதல் ரூஹ் யாருடையது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் என்பதாக சொன்னார். முதல் ரூஹ் Allah ஏன் இல்லை, நீதான் எங்களுடைய இரட்சகன், நீதான் என்னுடைய இறைவன் என்று முதலில் சொன்ன மனிதருடைய ரூஹ் யாருன்னு சொன்னா Allah வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹாக இருக்கிறது என்பதாக சொன்னார். அப்ப பெருமானாரை தொடர்ந்துதான் எல்லா நபிமார்களும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்ந்துதான் எல்லா உம்மத்துமாக இருக்கிறார்கள். நாம் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொண்டர்களாக இருக்கிறோம் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, திர்மிதி ஷரீஃபிலே ஒரு hadees வருகிறது. சஹாபாக்கள் Allah வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க, மதா வஜபத் லக்கன் நுபுவா, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு நுபுவத் எப்போது கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. நுபுவத் 40 வயதிலே கொடுக்கப்பட்டது என்று நாம் அறிந்திருக்கிறோம். சஹாபாக்கள் இந்த கேள்வி இருக்கிறது, இந்த கேள்வியே ஆச்சரியமான கேள்வி.
யா ரசூலுல்லாஹ், நுபுவத் எப்போது கொடுக்கப்பட்டது? அப்போ சஹாபாக்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னு சொன்னா சஹாபாக்களுக்கும் தெரிந்திருந்தது, ஏதோ 40 வயதில் மாத்திரம் பெருமானாருக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதல்ல, பெருமானாருக்கு நுபுவத் எப்போதோ கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது சஹாபாக்களுக்கு தெரிந்த விஷயம். அதனால் Allah வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க, மதா வஜபத் லக்கன் நுபுவா, யா ரசூலுல்லாஹ் எப்போது உங்களுக்கு நுபுவத் கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. Allah வுடைய தூதர் சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண் பிண்டமாக இருக்கிறார்கள். ஆதமினுடைய உடலுக்கும் உயிருக்கும் மத்தியிலே எனக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. Allah இன்னும் ஆதமினுடைய உடலுக்குள் ரூஹை ஊதவில்லை. ஒரு மண் பிண்டமாக களிமண்ணில் Allah ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தயாரித்து வைத்திருக்கிறான் ரூஹை ஊதுவதற்காக வேண்டி. அந்த ரூஹை ஊதுவதற்கு முன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண் பிண்டமாக இருப்பதற்கு முன்னால் எனக்கு நுபுவத் கொடுக்கப்பட்டது என்பதாக Allah வுடைய தூதர் சொல்லி காண்பித்தான். அருமையானவர்களே, முஸ்னத் அஹ்மதிலே ஒரு hadees வருகிறது. இர்பாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹாபாக்கள் Allah வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய ஆரம்ப கால நிலைகளை குறித்து சொல்லுங்க, உங்களுடைய ஆரம்ப கால நிலைகளை குறித்து சொல்லுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆரம்ப கால நிலைகளை குறித்து சொல்ல வேண்டுமானால் நான் Allah வினுடைய அடியானாக இருக்கிறேன், நான் Allah வினுடைய அடியானாக, Allah வினுடைய ரசூலாக நான் இருக்கிறேன். எல்லா வேதங்களிலும் நான் தான் இறுதி நபி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னான். எல்லா வேதங்களிலும் நான் இறுதி நபி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரூஹை ஊதுவதற்கு முன்பாக Allah எனக்கு நுபுவத்து கொடுத்து விட்டான் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய துஆவினுடைய வெளிப்பாடுன்னு சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள் இல்லையா, ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும். காபத்துல்லாவை கட்டிவிட்டு Allah விடத்தில் கேட்டார்கள், யா Allah, என்னுடைய குடும்பத்திலிருந்து, என் சந்ததியிலிருந்து, எங்களுடைய வாரிசுகளிலிருந்து ஒரு நபி அனுப்புவாயாக, அந்த நபி கடைசி நபியாக இருக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவினுடைய வெளிப்பாடாக நான் இருக்கிறேன் என்பதாக சொன்னார். ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன், என் சந்ததியிலிருந்து நபி அனுப்பு என்று என் தந்தை துஆ செய்தார்கள் இல்லையா, அந்த துஆவினுடைய வெளிப்பாடு தான் நான் என்பதாக சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வ அன அஹி ஈசா பஷாரத்து ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுபச்செய்தி சொன்னார்களோ அந்த சுபச்செய்தியினுடைய வெளிப்பாடாக நான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. Allah திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், முபஷ்ஷிரம் பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மக்களிடத்துல சொன்னாங்க, உங்களுக்கு பின்பாக ஒரு கூட்டம் இருப்பார்கள், அந்த கூட்டத்திற்கு ஒரு நபியாக அனுப்பப்படுவாங்க, அந்த நபியினுடைய பெயர் என்ன தெரியுமா? அவர் பெயர் அஹ்மத் என்பதாக சொன்னாங்க. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உம்மத்தினுடைய கடைசி மனிதர்களுக்கு சுபச்செய்தி சொன்னார்கள், பின்னால் ஒரு நபி வர இருக்கிறார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன சுபச்செய்தியினுடைய வெளிப்பாடாக நான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. கடைசியா சொன்னாங்க, என்னுடைய தாயார் ஆமினா அவர்கள் கண்ட கனவினுடைய வெளிப்பாடாக நான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபியாக அனுப்பப்பட்டாலும் பெருமானாருடைய படைப்பு அதுதான் முதல் படைப்பாக இருக்கிறது. பெருமானாருடைய படைப்பு அதுதான் ஆதி படைப்பாக இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி அவ்வளவு அழகாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, பெருமானார் நபி, ஒரு நபி வருவதற்கு முன்பாக Allah உலகத்தில் சில அடையாளங்களை காட்டுவான். உலகத்திலே சில அதிசயங்களை Allah ஏற்படுத்துவான். உலகத்திலே சில அத்தாட்சிகளை Allah வெளிப்படுத்துவான். ஒவ்வொரு நபி வருவதற்கு முன்பாக சில அத்தாட்சிகள் நடக்கும். ஒவ்வொரு நபி வருவதற்கு முன்பாக சில அதிசயங்கள் நடக்கும். ஆனா என்ன அதிசயம்னா, பெருமானார் வருவதற்கு முன்பாக பெருமானாருக்கு Allah அதிசயத்தை காட்டல, மாறாக பெருமானாருடைய தந்தைக்கு Allah அதிசயத்தை காட்டியிருக்கிறார். நபிக்கு மாத்திரமல்ல, நபியினுடைய தந்தை வருவதற்கு முன்பாக Allah சில அதிசயங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். உலகத்திலே சில அதிசயங்கள் பெருமானாருடைய வருகைக்கு முன்பு அவருடைய தந்தையின் விஷயங்களிலிருந்து ஆரம்பித்து விட்டது. அருமையானவர்களே, பெருமானாருடைய தந்தை யாருங்க? அப்துல்லாஹ் இப்னு அபி முத்தலிப், அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்துல்லா அவர்கள் பெருமானாருடைய தந்தையாக இருக்கிறார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்பட்டார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கொல்லப்பட்ட போது யூதர்கள், அக்கால யூதர்கள், யூத கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னா, ஒரு பஞ்சில ஒரு பாம்பு வடிவத்துல செஞ்சு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரத்தத்தை துவைத்து விட்டார்கள். ரத்தத்தை அதுல ஊத்திட்டாங்க. சொன்னாங்க, இந்த பஞ்சு வடிவத்தில் இருக்கக்கூடிய, இந்த பாம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சு இருக்கிறது, இது பிற்காலத்துல ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இதிலிருந்து ரத்தம் கொட்டும் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, சந்ததிகள் சந்ததிகளாக வசியத்து செய்றாங்க, இதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், பிற்காலத்தில் ஒரு நபி வர இருக்கிறார், அந்த நபி வரக்கூடாது என்பதாக வசியத்து செஞ்சாங்க. அருமையானவர்களே, நம்முடைய மார்க்கத்திற்கும் இந்த காலத்தில் மாத்திரம் எதிரிகள் அல்ல, ஆரம்ப காலத்திலிருந்து மாற்று மத அன்பர்களும் கிறிஸ்தவர்களும் ஆரம்ப காலத்திலிருந்து இந்த மதத்திற்கு, இந்த மார்க்கத்திற்கு எதிரியாக இருந்திருக்கிறார்கள். இப்ப சொன்னாங்க, ஒவ்வொரு குடும்பத்தார்களும் வசியத்து செஞ்சு கொண்டே வந்தாங்க, இதை பாதுகாக்கணும்னு சொல்லி. கடைசியாக அப்துல்லா அவர்கள் பிறக்கிறார்கள். அதிலிருந்து ரத்தம் வடிகிறது. ஆஹா, அந்த கிறிஸ்தவர்கள் யூதர்கள் எல்லாம் தெரிந்து கொண்டார்கள், அப்துல்லா அவர்கள் பிறந்து விட்டார்கள். நபி வருவதற்கு முன்பாக அவருடைய தந்தையை கொன்று விட்டார், தந்தையை கொலை செய்து விட்டால் நபி எப்படி வருவார் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருந்த அந்த சமயம் அவர்கள் பார்க்கிறார்கள் சந்தர்ப்பத்தை, மக்காவில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்துல்லாவை. மக்கால தேடி பார்க்கிறாங்க, எங்க நபியினுடைய தந்தைன்னு சொல்லி தேடி பார்க்கிற போது அப்துல்லா அவர்கள் ஒரு வேலையின் நிமித்தமாக மக்காவினுடைய வெளிப்புறத்திற்கு சென்றிருந்தார்கள், வெளியே போயிருந்தாங்க. அந்த சமயத்துலதான் பெருமானாருடைய தாயார் ஆமினா அவர்களுடைய தந்தை வஹப் இப்னு அப்தி முனாஃப் அவர்கள் அந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். 70 நபர்கள் அப்துல்லாவை கொலை செய்வதற்காக வேண்டி வருகிறார்கள். இவர் பார்க்கிறார், வஹப் இப்னு அப்துல் முனாஃப் எப்படியாவது அந்த மனிதரை காப்பாத்தியா, அவர்கள் யாருன்னு சொல்லி தெரியாது, இப்ப எப்படியாவது அவரை காப்பாத்தி ஆகணுமே, 70 நபர்கள் தாக்க வராங்களேன்னு சொல்லி வஹப் இப்னு அப்தி முனாஃப் கண்ணு முன்னாலேயே 70 நபர்கள் தாக்க வந்த 70 நபர்கள் வானத்திலிருந்து சில உருவங்கள் வந்து அந்த 70 நபர்களையும் கொலை செய்து விட்டு மேல போயிட்டான். கொலை செய்து விட்டு மேல போயிட்டான். வஹப் இப்னு அப்து முனாஃபுக்கு ஒரு ஆச்சரியம், ஆஹா, இவர் சாதாரண மனிதர் அல்ல, அப்துல்லா என்பவர் சாதாரண மனிதர் அல்ல, சரி, நம்முடைய பெண்ணை இந்த மனிதருக்கு திருமணம் முடித்து வைக்கலாம் என்று சொல்லி ஆமினா அம்மையார் அவர்களை பெருமானார் ஆமினா அம்மையார் அவர்களை அப்துல்லாவுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார். அருமையானவர்களே, இப்படிதான் ஆமினா அவர்களும் அப்துல்லா அவர்களும் இணைகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமினா அம்மையார் அவர்களும் அப்துல்லா அவர்களும் இணைந்து முதல் தாம்பத்தியத்திலேயே பெருமானாரை கருத்தரித்து விடுகிறார்கள். முதல் தாம்பத்தியத்திலேயே பெருமானாரை கருத்தரித்து விடுகிறார்கள். ஆமினா அம்மையார் சொன்னாங்க, பெருமானாரை கருத்தரித்ததிலிருந்து பல அதிசயங்களை நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. பல அதிசயங்கள். நபியை எப்போது நான் கருத்தரித்தேனோ அன்றிலிருந்து பல்வேறு அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் என்னுள் நான் பார்த்தேன் என்பதாக சொல்லி ஆமினா அம்மையார் அடுக்கிக் கொண்டே செல்கிறார்கள். நான் கருத்தரித்ததிலிருந்து கரு உருவாகக்கூடிய அந்த வேதனையை கூட நான் உணர்ந்தது கிடையாதுன்னு சொன்னாங்க. கரு உருவாகிற போது ஒரு வேதனை ஒரு பெண்ணுக்கு வாந்தி வரும். அந்த நேரத்திலே சரியாக தூங்க முடியாது, சரியாக உட்கார முடியாது. ஆக கரு உருவாகிற போது உள்ள வேதனை கூட நான் என்னுள் நான் பார்த்ததில்லை என்பதாக ஆமினா அம்மையார் சொன்னார். சரி, கரு உருவாகி விட்டது, பிரசவ வலி அது சாதாரணமான வலி அல்ல, ஒரு தாய்க்கு தெரியும். மறு பிறப்பு போல உள்ள ஒரு வலி, ஒரு வேதனை, அந்த வேதனை தாய் தந்தையர்களுக்கு தெரியும். அருமையானவர்களே, அந்த வேதனையை கூட நான் அடைந்ததில்லைன்னு சொன்னான். அந்த வேதனையை கூட என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்தது கிடையாது. அடுத்து சொன்னாங்க, ஒரு குழந்தையை பெற்றுவிட்டால் ஒரு பெண்ணுக்கு நிஃபாஸ் வருகிறது, குழந்தை தீட்டு என்பதாக சொல்லுவோம், அந்த நிஃபாஸ் கூட எனக்கு வந்தது கிடையாதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிற போது எப்படி பிறந்தாங்க தெரியுமா? வஹுவ சாஜிதுன், சஜிதா செய்த நிலையில் பிறந்தார்கள் என்பதாக அன்னை ஆமினா அம்மையார் அவர்கள் அதிசயத்தை அடுக்கிக் கொண்டே செல்கிறார்கள். சொன்னாங்க ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள், குலிக்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி படைத்திருக்கிறார்கள் சொன்னா, மின் குல்லி ஐபின், எந்த விதமான குறையும் இல்லாமல் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். கஅன்னக கத் குலிக்து கமா தஷா, பெருமானார் எப்படி விரும்பினார்களோ அப்படி Allah படைத்திருக்கிறான். நபி எந்த குறையும் இல்லாமல் Allah படைத்திருக்கிறான். Allah வுடைய தூதர் எப்படி தன்னை படைக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அதே போல பெருமானாரை Allah படைத்திருக்கிறான் என்பதாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் தன்னுடைய கவிதையில் அழகாக சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அழகான படைப்பாக, உலகத்திலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான படைப்பாக Allah வுடைய தூதர் இந்த உலகத்திற்கு வந்தார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பிரமிக்கக்கூடிய ஒரு படைப்பு. பெருமானார் அவர்கள் படைத்த பிறகும் Allah வுடைய தூதருக்கு 40 வயதுல நபி பட்டம் கொடுத்தாலுமே கூட பெருமானார் அவர்கள் சிறு வயதிலிருந்து நபி என்பதாக மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருந்தார். 40 வயதெல்லாம் நபி பட்டம் கொடுக்கப்படுது. ஆனா Allah வுடைய தூதர் சின்ன வயதிலிருந்து அவர்கள் நபியாக இருக்கிறார்கள். அவர்கள் நபி என்கிற விஷயத்தை மக்களுக்கு Allah தெளிவுபடுத்தி கொண்டே இருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த இரவுல மக்காவில ஒரு ஜோசியக்காரர் இருக்கிறார், ஒரு யூத ஜோசியக்காரர். அக்கால ஜோசியக்காரர்கள் இரண்டு விதமா இருப்பாங்க. ஒன்று, ஒரு மனிதனை பார்த்து மக்கள் மனிதனுக்காக வேண்டி குறி சொல்பவர்கள். இன்னொரு ஜோசியக்காரர் யாருன்னு சொன்னா அந்த ஒட்டுமொத்த மக்கா வாசிகளுக்காக வேண்டி குறி சொல்லக்கூடியவர்கள். ஊர்ல ஏதாவது கெட்டது நடந்துருமோ அல்லது ஊர்ல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்று ஊர் மக்களுக்காக வேண்டி பாதுகாக்கக்கூடிய ஒரு ஜோசியக்காரர்கள், அக்கால யூத ஜோசியக்காரர்கள். அவர் பார்க்கிறார், இரவு நேரத்தில் வானத்தில் உள்ள நட்சத்திரத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார், நட்சத்திரத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அருமையானவர்களே, ஒரு அதிசயம் ஏற்படுகிறது. அடுத்த நாள் காலையில மக்காவாசிகளை சந்திச்சு கேட்கிறாங்க, நேற்றைய தினம் ஒரு குழந்தை பிறந்ததான்னு கேட்கிறார். நேற்றைய தினம் ஒரு குழந்தை பிறந்ததா? மக்கள் எல்லாம் தெரியலன்னு சொல்றாங்க. விசாரித்து பாருங்கள், எந்த குழந்தை என்று தெரியல என்பதாக சொல்கிறார்கள். கடைசியாக விசாரிக்கிற போது ஆமினா என்ற ஒரு அம்மையார் இருக்கிறார், அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தையாக இருக்கலாம் சொல்லப்படுது. உடனே உடனே அந்த குழந்தையை நான் சந்திக்க வேண்டும், அந்த பெண்மணியை நான் சந்திக்க வேண்டும். ஆமினா அம்மையார் குழந்தையோடு அந்த யூத ஜோசியார்காரரிடம் வருகிறார்கள். அந்த குழந்தையை வாங்கியவுடன் அந்த யூத ஜோசியார் அதிர்ச்சி அடைந்து மயக்கமடைந்து விடுகிறார்கள். மயக்கமடைந்து விட்டார். கொஞ்ச நேரத்தில் மயக்கம் தெளிந்த பிறகு சொன்னார்கள், இந்த குழந்தை நபியாக இருப்பார்கள் என்பதாக சொன்னார். யூதர்களுடைய சந்ததியிலிருந்து வரக்கூடிய நுபுவத் என்பது முடிந்து விட்டது, இனி இந்த குழந்தை தான் கடைசி நபி என்பதாக அந்த யூத ஜோசியார் சொல்லி காட்டுகிறார் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, பெருமானாருக்கு 40 வயதில் Allah நபித்துவத்தை கொடுத்தாலுமே கூட சிறு வயதிலிருந்து Allah இந்த உம்மத்திற்கு, அந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தான், இந்த குழந்தை நபியாக ஆக்கப்படுவார்கள் சொல்லி. இந்த குழந்தை நபியாக ஆக்கப்படுவார்கள், இந்த குழந்தைக்கு 40 வயதிலே நுபுவத்து கொடுக்கப்படும், இவர் மிகப்பெரிய ஒரு நபி என்பதாக, கடைசி நபி என்பதாக Allah சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொண்டிருந்தான் என்பதாக பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப பருவம் வருகிறது. Allah வுடைய தூதர் வாலிப பருவத்தில் இருக்கிறாங்க. தன்னுடைய சச்சாவான பெரிய தந்தையான அபூ தாலிப் அவர்கள் சிரியாவுக்கு கூட்டு போறாங்க. சிரியாவுக்கு போன இடத்துல அங்க ஒரு இடத்துல தங்குறாங்க. அங்க தங்குகிற போது ஒரு யூத பாதிரியார் வருகிறார். வந்து பார்த்தவனே சொன்னார், இந்த குழந்தை இருக்கிறது, இது நபியாக இருக்கிறார் என்பதாக சொன்னார். இந்த குழந்தை நபியாக இருக்கக்கூடும் என்பதாக சொன்னாங்க. இந்த குழந்தை இருக்கிறது, இது நிச்சயமாக ரசூலுல்லாஹ், ஹாதா ரசூலுல் ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இறைவனான அந்த இறைவனுடைய ரசூல் என்பதாக அந்த பாதிரியார் சொல்லி காட்டினார். கடைசியாக சொன்னார், இந்த குழந்தை ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் ரஹ்மத் என்பதாக சொல்லி காட்டினார். இப்ப குறைஷிலாம் கேட்டாங்க, எப்படிங்க சொல்றீங்க, இந்த சின்ன பிள்ளை எப்படி நீங்க நபி என்பதாக சொல்லுகிறீர்கள் என்பதாக குறைஷிகள் கேட்கிறார்கள். சொன்னாங்க, நீங்க அங்கிருந்து வருகிற போது இந்த குழந்தைக்கு எல்லா மரங்களும் பாறைகளும் சஜ்தா செய்வதை நான் பார்த்தேன் என்பதாக சொன்னாங்க. இப்ப பாறைகள் சஜ்தா செய்கிறது, மரங்கள் சஜ்தா செய்கிறது, ஒரு நபிக்கு மாத்திரம்தான் Allah இப்பேற்பட்ட சிறப்பை கொடுப்பான். மேகங்கள் இவர் நடந்து வருகிற போது வருகிறது என்கிற விஷயங்களை சொன்ன போது அவர்கள் சொன்னாங்க, இவரை சிரியாவுக்கு கூட்டிட்டு போகாதீங்க, இவரை கூட்டிட்டு எங்கேயும் சுத்தாதீங்க, இவரை மக்கால கொண்டு போய் வைங்கன்னு சொன்னாங்க. இவருக்கு ஆபத்து இருக்கிறது, மக்காவில் கொண்டு போய் வையுங்கள் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, பெருமானாருக்கு Allah 40 வயதிலே நுபுவத்து கொடுத்தாலும் Allah சிறு பிராயத்திலிருந்து இவர் நபி என்கிற விஷயத்தை Allah அந்த மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டே இருந்தான்.
அருமையானவர்களே, பெருமானாருடைய மாண்பு, பெருமானாருடைய சிறப்பு வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாது. ஒரு பயானால் சொல்லி முடிக்கிற விஷயம் அல்ல. நபியினுடைய சிறப்பை பற்றி பல பயான்கள் பேசலாம். Allah வுடைய தூதருடைய சிறப்பை பற்றி, அவருடைய அஹ்லாக்கை பற்றி பேசலாம், பெருமானாருடைய பிறப்பை குறித்து பேசலாம், பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை குறித்து, மனைவிமார்களோடு எப்படி நடந்தார்கள், இப்படி அவர்களுடைய சிறப்பை அடுக்கிக் கொண்டே போகலாம். அருமையானவர்களே, அவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் Allah வுடைய தூதராக இருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். ஒரு முறை சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசுகிறார்கள் முந்தைய நபிமார்களை பற்றி. முந்தைய நபிமார்களை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார்கள். சொன்னாங்க ஒரு சஹாபி, Allah தாலா இப்பேற்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு கொடுத்திருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் Allah தேவையற்றவனாக இருக்கிறான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் Allah விடத்துல பேசக்கூடியவர்களாக இருந்தான். கல்லமல்லாஹு மூசா தக்லீமா, மூசா அலைஹிஸ்ஸலாம் Allah விடத்துல பேசக்கூடியவர்கள், கலீமுல்லாவாக இருந்தார்கள். ஆகா, இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் என்று சொல்லி அந்த சஹாபி சொன்னாங்க. இன்னொரு சஹாபி, இது என்னங்க ஆச்சரியம், இது என்ன ஆச்சரியம், Allah தேவையற்றவனாக இருக்கிறான், ஆனால் தன் தோழராக Allah இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிவித்தான். வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை Allah தன்னுடைய தோழனாக அறிவித்தான் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, இதுதான் ஆச்சரியம் சொல்லி அந்த சஹாபி சொல்றார். சொன்னாங்க இன்னொரு சஹாபி, இது என்னங்க ஆச்சரியம், Allah தஆலா ரூஹுல்லாஹி வ கலிமத்து, Allah குர்ஆன்ல சொல்றான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய ரூஹ் என்பதாக சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரூஹுல்லாஹ் என்பதாக சொல்லுவாங்க, Allah வினுடைய ரூஹ், Allah வினுடைய கட்டளை என்பதாக சொல்லுவாங்க. ஆக இது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது, இது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் சொன்னாங்க. இன்னொரு சஹாபி சொன்னார், இது என்னங்க ஆச்சரியம், Allah ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் இன்னல்லாஹு இஸ்தஃபா ஆதம, Allah முதன் முதலாக படைப்பதற்கு தேர்ந்தெடுத்த ஒரு பொருள், ஒரு நபி யாருன்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கிறார். இதுதான் ஆச்சரியம் சொல்லி எல்லா சஹாபாக்களும் நபிமார்களும் முந்தைய நபிமாருடைய சிறப்பை பத்தி பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. Allah வுடைய தூதர் காதுல கேட்கறாங்க இத்தனை விஷயங்களையும். வந்தாங்க நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஃபஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன ஹபீபுல்லாஹ், நான் Allah வினுடைய ஹபீபாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. மூசா Allah வுடைய கலீமுல்லாவாக இருக்கட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் Allah வினுடைய ரூஹுல்லாவாக இருக்கட்டும், மூசா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீலுல்லாவாக இருக்கட்டும், நான் யார் தெரியுமா? அன ஹபீபுல்லாஹ், நான் Allah வினுடைய தோழனாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. நான் Allah வினுடைய நேசனாக இருக்கிறேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள், நாளை மறுமையிலே லிவாஉல் ஹம்து, Allah வெற்றியினுடைய கொடியை என் கையில கொடுப்பான்னு சொன்னாங்க. வெற்றியினுடைய கொடி அது என் கையில. Allah எப்போது என் கையில கொடியை கொடுத்துட்டானோ எல்லா நபிமார்களும் எனக்கு பின்னால் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தாங்க முதல்ல ஷஃபாஅத் செய்வேன்னு சொன்னாங்க. பரிந்துரை செய்யக்கூடியவங்கள முதல் நான் தான் என்பதாக சொன்னாங்க. அடுத்து சொன்னார்கள், என்னுடைய பரிந்துரையை தான் Allah முதலில் ஏற்றுக்கொள்வான் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறப்பை குறித்து சொல்லுகிற போது சொன்னாங்க, Allah என்கிட்ட தான் சொர்க்கத்தினுடைய வளையத்தை கொடுப்பான்னு சொன்னாங்க. சொர்க்கத்தினுடைய சாவி என்னிடத்தில் கொடுப்பான். அந்த சாவியை திறந்து முதலில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மனிதனாக நான் இருப்பேன் சொன்னாங்க. Allah ஏழைகளுக்கு பெருமானார் சுப செய்தின்னு சொன்னாங்க. என்னோடு முதல்ல சொர்க்கத்துக்குள்ள யார் வருவாங்கன்னு சொன்னா என் உம்மத்தில் உள்ள ஏழைகள் வருவார்கள் சொன்னாங்க. என் உம்மத்தில் உள்ள ஏழைகள் வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு தன்னுடைய சிறப்பை அடுக்கிக் கொண்டே போனார்கள். அருமையானவர்களே, பெருமானாருடைய சிறப்பை ஒரு பயானில் மாத்திரம் சொல்லி முடித்து விட முடியாது. அவ்வளவு சிறப்பிற்குரியவர்கள் Allah வுடைய தூதராக இருக்கிறாங்க. இந்த அளவுக்குன்னு சொன்ன ஒரு ஹதீஸ்ல வருகிறதுங்க, பெரும் Allah தஆலா சொர்க்கத்துல எத்தனை நியாமத்துகள் வச்சிருக்கிறான். சொர்க்கத்துல எவ்வளவு நியாமத்துகள் இருக்குது, குர்ஆன்ல வருதா இல்லையா? பாலாறு இருக்கிறது, தேனாறு இருக்கிறது, சொர்க்கத்தில் மாளிகை இருக்கிறது, பெரிய பெரிய சிம்மாசனம் இருக்கிறது. இன்றைக்கு ஓதக்கூடிய சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா என்கிற சூறாவிலே Allah சொர்க்கத்தை பற்றி அடுக்கிக் கொண்டே வருவான். அதனுடைய தர்ஜுமா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், சொர்க்கத்தினுடைய சிறப்புகளை கொண்டு அங்குள்ள Allah கொடுக்கக்கூடிய நியாமத்துகளை Allah சொல்லிக் கொண்டே வருவான். உலமாக்கள் சொன்ன ஹதீஸ்ல வருகிறது, Allah சொர்க்கத்திலே எத்தனை நியாமத்துகளை வச்சிருக்கிறானோ இந்த நியாமத்துகளை நபி அனுபவிக்காம, பெருமானார் அனுபவிக்காம, அதை டெஸ்ட் பண்ணாம Allah எந்த உம்மத்துக்கும் கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்க. பெருமானார் அதை ருசித்து பார்த்த பிறகுதான் உம்மத் அதை அனுபவிப்பார்கள். எத்தனை நியாமத்து இருக்கிறதோ முதல்ல Allah நபிக்கு தான் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. Allah நரகத்தில் வைத்திருக்கக்கூடிய அத்தனை வேதங்களையும் முதலில் சுவைக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னா இப்லீஸ்ன்னு சொன்னான். இப்லீஸ் சுவைத்த பிறகுதான் அந்த வேதனையை அனுபவித்த பிறகுதான் உம்மத்தில் உள்ள நரகத்தில் செல்லக்கூடிய மனிதர்கள் வேதனை அனுபவிப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, பெருமானாருடைய சிறப்பை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். இன்னைக்கு உம்மத்துக்கு பெருமானாருடைய சிறப்பை குறித்து நாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. நாம பெருமானாருடைய சிறப்பு பத்தி தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா மாற்று மத அன்பர்கள் என்ன தெரிஞ்சிருப்பாங்க சொல்லுங்க? நீ பார்க்கிறோமா இல்லையா? ஒரு மாற்று கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க? தன்னுடைய கடவுள் ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி முழு மனித சமுதாயத்திலும் சொல்லிவிட்டார்கள். ஒரு சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு கேட்டாலும் தெரியும் யாருங்க ஜீசஸ் சொல்லுவோம். ஜீசஸ் என்று சொன்னால் அவர்கள் தப்பாக போதித்திருக்கிறார்கள். ஆனாலுமே கூட ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்லிவிட்டார்கள் ஜீசஸ் ஒரு கடவுள் இருக்கிறார்னு சொல்லி. நீங்க நபின்னு சொல்லி யாராவது நாம நம்முடைய சின்ன குழந்தைகளுக்கு சொல்லி தரோமா? ஒரு குழந்தையை கூப்பிட்டு கேளுங்க, நபின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய பேர் முழு பெயர் என்ன என்பதாக அவருடைய வாழ்க்கையில ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்டு பாருங்க, குழந்தைகள் முழிக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அருமையானவர்களே, அது உம்மத்திற்கு சொல்ல வேண்டும், எங்களுடைய நபி எப்படிப்பட்டவர், எங்களுடைய நபி எப்படிப்பட்டவர், எங்களுடைய நபியினுடைய சிறப்பு என்ன, எங்களுடைய நபியினுடைய வாழ்க்கை என்ன, குடும்பத்தோடு எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், மனைவியோடு எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், பிள்ளைகளோடு எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், இந்த விஷயம் மக்களுக்கு சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோம். அது அருமையானவர்களே, அதனாலதான் ரபியுல் அவ்வலுடைய மாதங்களிலே பெருமானாருடைய வாழ்க்கை சொல்லித்தரப்படுகிறது, பெருமானாருடைய வாழ்க்கையை பயானாக பேசப்படுகிறது. என்ன காரணம்? உம்மத்து விளங்கி கொண்டு அதை மாற்று மத அன்பர்களுக்கு சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டம் முஸ்லிம்களை பற்றி தவறான எண்ணங்கள் மக்களுக்கு மத்தியில் திணிக்கப்படுகிறது. Muslim சொன்னா அவன் தவறானவன். இன்னைக்கு காலையில கூட ஒரு செய்திங்க, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு மாட்டுக்கறி எடுத்துட்டு வந்துருச்சு. ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு இறைச்சி எடுத்து விட்டு வந்து விட்டது. என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பி விட்டார்கள். சிறு பிள்ளையிலிருந்து Muslim என்று சொன்னால் அவன் தவறானவன், அவன் கெட்டவன், அவன் மோசமானவன், அவன் தீவிரவாதி என்று பல்வேறு விஷமத்தனமான கருத்துகள் குழந்தைகளுக்கு மத்தியிலே திணிக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் நம்முடைய மார்க்கத்தையும் நம்முடைய நபியை பற்றியினுடைய வாழ்க்கையை தெளிவா சொல்லலன்னு தான் அர்த்தம். நம்முடைய மனைவி நபி இருக்கிறாங்களே, அவர்கள் தான் இறுதி நபி. எல்லோருக்கும் அவங்க தான் நபி. என்னுடைய உஸ்தாத் சொல்லுவாங்க, மோடிக்கும் அவன் தான் நபி. மோடி ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அவர்கள் தான் நபியாக இருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் நபி என்று சொன்னால் அது இறுதி நபி என்று சொன்னால் நம்முடைய நபியாகத்தான் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆக பெருமானாருடைய பிறந்த இந்த மாதத்திலே நபியினுடைய சிறப்புகளையும் நபியினுடைய வாழ்க்கையும் உம்மத்துக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அந்த நபியினுடைய வழிமுறையை சரியாக பேணி வாழக்கூடிய நல்லடியார்களாக Allah தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.